வணக்கம். நெருப்பு தமிழ். கனடாவினுடைய காலை பணியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பத்து லட்சம் கட்டியாவது கனடாவிற்கு வந்துவிட வேண்டும், பதினைந்து இருபது லட்சம் கட்டியாவது கனடாவிற்கு வந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு எமது தமிழர்களிடையே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு இளைஞனும் கனடா போன்ற நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று ஒவ்வொருவரும் படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். கனடாவினுடைய கனடாவினுடைய வாழ்வில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு அம்சம் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறை வாழ்வியலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நமக்கு இருக்கக்கூடிய போராட்டம் இந்த பனிப்பொழிவு தான். சாலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பனி மலைகளை தொடர்ந்து எமது வாகனத்தில் இருக்கக்கூடிய முன்பு இருக்கக்கூடிய கண்ணாடி மறைத்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. கனடா என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது மனிதநேயமிக்க ஒரு நாடு, ஒரு சிறந்த அரசு, இலவச கல்வி, இலவச மருத்துவம் என்பதுதான். ஆனால் இங்கே பனியும் இலவசம்தான் என்பதை நாம் உணர வேண்டும். இங்கே குளிரும் இலவசம்தான் என்பதையும் நாம் உணர வேண்டும். ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக கையுறை அணியாமல் இருந்தால், அதாவது கிளவுஸ் போடாமல் இருந்தால், நம்முடைய விரல்கள் ஒட்டுமொத்தமாக விரைப்புத்தன்மை கொண்டவையாக மாறிவிடும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனாலும் இளைய தலைமுறைகள் தொடர்ந்து கனடாவிற்கு படையெடுத்தே தீர்வோம் என்று ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களினுடைய எதிர்கால இலக்கை வாழ்வை நோக்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவைகள் வரவேற்கத்தக்க ஒரு உண்மைதான் என்பதையும் மாற்று கருத்து அல்ல. ஆனாலும் பல இளைய தலைமுறைகள் தங்களினுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய ஏமாற்றத்தையே சந்திக்கின்றார்கள். ஏன் அவர்கள் அந்த ஏமாற்றத்தை சந்திக்கின்றார்கள்? சரியான முறையான வழிகளில் ஆவணங்களை தயார் செய்த செய்யாமலும், அது மட்டுமல்லாமல் உள்ளூர்களில் இருக்கக்கூடிய ஏஜெண்டுகள் என்று குறிப்பிடக்கூடிய அந்த எமன்களை நம்பித்தான் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், சாலையினுடைய இரு புறங்களிலும் பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாகனத்தை வெளியே எடுப்பதற்குள் அரை மணி நேரம் போராடி இந்த வாகனத்தை நான் வெளியே எடுத்துள்ளேன். இதுதான் கனடாவினுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டம். எல்லாம் இலவசம்தான். ஆனால் இங்கே வாழ்வதற்கு வாழ்வது இலவசமாக வாழ முடியாது. இங்கே பார்க்கும்போது அடிப்படை தேவையின்றி வாழ முடியாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அடிப்படை தேவைகளுக்காக பல லட்சங்களை கொடுத்தாவது நாம் ஒரு வீட்டில் குடியேற வேண்டும். இங்கே சாப்பிடுவதற்காக பல லட்சங்களை செலவு செய்ய செய்தாவது நாம் உண்டு வாழ வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய உண்மை. சாலைகளினுடைய இருபுறங்களும் தொடர்ந்து பனிப்பொழிவு மிகுந்த மிகவும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கிறிஸ்துமஸ் வந்தது, பனிப்பொழிவும் அதிகமாக வந்தது. இதே போன்று இன்னும் மூன்று மாதங்களுக்கு மேலாக இந்த இந்த நிலைமை என்பது நீடிக்கும்.
இந்த இடத்தில் ஒரே ஒரு மிக முக்கியமான ஒரு விடயங்களை குறிப்பிடுகிற விரும்புகின்றேன். இந்தியாவை போன்று தட்ப வெப்பநிலை எந்த ஒரு நாட்டிலும் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒரு சில மாதங்கள் ஒரு சில மாதங்கள் வெயில் காலமாகவும், ஒரு சில மாதங்கள் மழைக்காலமாகவும், ஒரு சில மாதங்கள் குளிர்காலமாகவும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தட்ப வெப்பநிலையும் சாதகமாக அமைவது இந்தியா என்கின்ற ஒரு நாட்டில்தான் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். இங்கே கனடாவை பொறுத்தவரையில் இங்கே தொழில்கள் என்பது இன்றைய இது போன்று இருக்கக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் அனைத்து விதமான தொழில்களும் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஊட்டுகின்ற வகையில் தொழில்கள் மிகவும் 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 மந்தமான சூழலையே சூழ சூழலையே எட்டும். அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை அடிப்படையில் வெயில் காலம் என்று அழை அழைக்கப்படக்கூடிய மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய வெயில் காலங்களில் ஓரளவு தொழில் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். ஆனாலும் இன்றைய காலகட்டங்களில் தொடர்ந்து கொரோனாவினுடைய பேரிடர் காலகட்டங்களில் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொரோனாவினுடைய பேரிடர் காலகட்டங்களில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கொரோனாவும் இங்கே அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் இங்கே அனைவரும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு உண்மை. அதாவது டயர்களுக்கு அடியில் டரமுற டரமுற என்ற ஒரு சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். என்ன அது சத்தம்? பனிப்பொழிவுகளை கிழித்து கொண்டு வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன என்பதுதான். இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு மிகவும் வித்தியாசமான ஒரு வாழ்க்கை தான் கனடாவினுடைய இந்த பனி வாழ்க்கை. இந்த பனி வாழ்விலும் வேலைக்கு சென்றே ஆக வேண்டும், வேலை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம். கனடா கனடிய வாழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இயல்பானதுதான். அவர்களுக்கு பனி என்றால் மிகவும் பிடிக்கும், இயல்பான ஒரு இயல்பானதுதான். ஆனால் தமிழகத்திலிருந்து வந்த நமக்கு பனி என்றால் தமிழகத்திலிருந்து வந்த நம்ம நமக்கு பனி என்றால் சற்று சவாலானதுதான். ஆங்காங்கே பனிப்பொழிவுகளில் வாகனங்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த இந்த பனிப்பொழிவுகளில் மட்டும் நாம் வாகனத்தை ஓட்டுவதற்காக பனிப்பொழிவிற்காகவே ஒரு தனியாக நாம் இதற்கென்று நம்ம நாம் டயர்களை பொருத்த வேண்டும். வெளிநாடு என்றால் இனிக்கும் தான், உண்மைதான். ஆனால் அந்த வெளிநாட்டினுடைய வாழ்வுதான் கசக்கு கசக்கின்ற ஒரு தருணமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இது போன்ற வாழ்வியலில் நாங்கள் போராடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இளைய தலைமுறைகள் சிந்தித்து செயல்படுங்கள். பத்து லட்சம் கட்டி கட்டி கனடாவிற்கு வந்து விடுவோம், எளிதான இலக்கை அலைந்து அடைந்து விடலாம் என்பது மிகப்பெரிய சவாலானதாகவே அமையும். ஆகவே வருவதற்கு முன் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டு களமிறங்குங்கள்.
ஆங்காங்கே வயல்வெளிகளில் நாம் விவசாயம் செய்வதைப் போல இங்கே சாலைகளில் முழுவதுமாக இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஆங்காங்கே பனிக்கட்டிகளினுடைய தாக்கத்தை. கனடாவினுடைய இந்த வாழ்க்கை என்பது இந்த இரண்டு மூன்று மாதங்கள் கடுமையான போராட்டம் தான். அனைவரும் முறையான ஆடைகள் இல்லாமல் வெளியே செல்ல முடியாது. முறையான ஆடைகள் என்றால் சாதாரண உடைகள் அல்ல. இருப்பினும் இந்த பணிகளை சந்திக்கக்கூடிய முறையான ஆடைகள் இருக்க வேண்டும், கையுறைகள் இருக்க வேண்டும். அதே மட்டுமல்லாமல் தொடர்ந்து முகமூடி முகமூடியை போல தொடர்ந்து அது போன்ற முகமூடியை போல நாம் அதையும் அணிய அணியக்கூடிய ஒரு சூழலும் உரு உருவாகக்கூட சில நேரங்கள் நேரிடலாம். ஒட்டுமொத்தமாக இவைகளெல்லாம் நாம் நாம் அனைத்தையும் அணிந்துதான் வெளியில் செல்ல முடியும் என்பதுதான் இயல்பான ஒரு உண்மை. எமது கண்ணாடி கண்ணாடி முன் இருக்கக்கூடிய பனிப்பொழிவுகள் தொடர்ந்து மறைத்து கொண்டிருக்கின்றன என்பது என்பதுதான் உண்மை. வாகனங்கள் முக்குகின்றன பனிமலைகளில் ஏறுவதற்காக. இங்கே வாழ்க்கையை பொறுத்தவரையில் அதாவது இயற்கையான வாழ்க்கை அல்ல, இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வாழ்க்கையும் செயற்கை முறையில் வாழக்கூடிய வாழ்க்கை தான். அதாவது நம் ஊர்களில் நாம் குளிரூட்டிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இங்கே அதற்காக பல இயந்திரங்களை பயன்படுத்தி நமது உடலை வெப்பப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நாம் செயற்கை முறைகளில் தான் வெப்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவும் உடலிற்கு ஒரு வகையான கேடுதானே.
வாகனத்திற்கு வெளியே வந்துவிட்டோம். தொடர்ந்து பனிப்பொழிவினுடைய தாக்கத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது கனடா டொரண்டோவை பொறுத்தவரையில் ஒரு சாதாரணமான நிகழ்வு தான். இது பெரிய விடயம் அல்ல. இதை போல பத்து மடங்கு பதினைந்து மடங்கு இன்னும் இருக்கக்கூடிய மற்ற மாகாணங்களில் கடுமையானதாகவே இருந்து கொண்டிருக்கும். பனிப்பொழிவினுடைய தாக்கம் இவைகளை நம்மால் கடந்து செல்ல முடியுமா, இவைகளை நம்மால் எதிர்கொள்ள முடியுமா என்பதை இளைய தலைமுறைகள் சிந்தித்து செயல்படுங்கள் என்பதுதான் இந்த காணொலியினுடைய ஒரு நோக்கம். வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்நீச்சலோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த எதிர்நீச்சல் என்பது இது போன்ற இயற்கை சூழலையும் சந்திக்க வேண்டும் என்பதையும் நாம் உணர வேண்டும். சிந்திப்போம், செயல்படுவோமாக. அனைத்தும் விழிப்புணர்வுகள் தான். விழிப்பு விழிப்புணர்வுகள் இன்றி அமையாத உலகு என்பதுதான் எமது கொள்கையாகும், நோக்கமாகும். விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவோம். இந்த விழிப்புணர்வுகள் மூலமாக உலகங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழ்.